மேஷ ராசியில் பிறந்தவரா? இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு மேஷ ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் மற்றும் 2025ஆம் ஆண்டு சிறப்பாக அமைய செய்ய வேண்டிய பரிகாரங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு புதன் கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்து மேஷ ராசியில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் இந்த வருடம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். ஏழரை சனி ஆரம்பிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை கட்டாயம் காட்ட வேண்டும். கால் சம்பந்தப்பட்ட வலிகள் வர வாய்ப்பு உள்ளது. இந்த வருடம் பொறுத்தவரை ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டிய வருடம் ஆகும். யோகா, தியானம், உடற்பயிற்சி கட்டாயம் செய்ய வேண்டும். அடிக்கடி தலைவலி மற்றும் சைனஸ் பிரச்சனைகள் வர வாய்ப்பு உள்ளதால் மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும். இந்த வருட கடைசியில் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். அதாவது மலச்சிக்கல், அஜீரணம் அல்லது செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கலாம். எனவே உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் அவசியம். குடும்பத்தினர் உடல் நலனிலும் மேஷம் ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். சிறிய மருத்துவ பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனை அலட்சியம் செய்யாமல் மருத்துவரை அணுக வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க அவ்வப்போது மருத்துவ ஆலோசனை மேற்கொள்ளுங்கள். 2025ஆம் ஆண்டு சிறப்பாக அமைய செய்ய வேண்டிய பரிகாரங்களை பார்ப்போம். சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள் அல்லது முதியோர் இல்லங்களுக்கு தொண்டுகள் புரியலாம். செவ்வாய்க்கிழமை தோறும் அனுமனை வணங்க எதிர்மறை எண்ணங்கள் மறையும். இம்முடிந்த அளவு சிவப்பு நிற ஆடை அணிவதை தவிர்க்க வேண்டும். துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். வியாழக்கிழமை தோறும் லட்டுகளை பிரசாதமாக கொடுக்க தொழில் இருந்து வரும் அழுத்தம் குறையும். இங்கு சொல்லப்பட்ட பரிகாரங்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இதில் உங்களால் செய்ய முடிந்ததை மட்டும் செய்யலாம். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். குழப்பம் வேண்டாம். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். கடவுள் துணையுடன் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக வாழ AstroTamil jai vyasa sriயின் வாழ்த்துக்கள்.